நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அப்படியே சும்மா லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கௌதமா வாங்க வாங்கன்னு வாங்குறாங்க. இப்போ நம்ம கௌதமுக்கும் மறுபக்கம் இலக்கியாவுக்கு பிரிவினை உண்டாக்க போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் தாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இலக்கியா எதுக்காக போனாங்க, எதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கணும். விசாரிக்காம ஒருத்தர் மேலே அநியாயமாக நம்ம ஒரு பொய்யை சொன்னால் அந்த பொய் எவ்வளோ வலிக்கின்றது உங்களுக்கு தெரியும். ஏன் நீங்களே இருக்கீங்க, உங்களை பார்த்து நீங்கள் தான் இல்லை இந்த பொருளை திருடுனீங்க, நீங்கள் தான் இதை உடைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்காம நானே ஒரு மூட நம்பிக்கையால் இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப நீங்களே பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நேரத்தில் எவ்வளோ ஹர்ட் ஆகும் அப்படின்ற விஷயம் நம்ம கௌதமுக்கு புரிய காணும். அதே தான் கௌதமும் இப்போ பண்ணிருக்காங்க. நம்ம இலக்கியா இருந்துன்னு நான் சொல்கிறத கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைம் மூணு டைம் சொல்லிட்டாங்க. ஆனால் அதை கேட்குற மாதிரி தெரியலைங்க. இதனால் மனசுடைஞ்சு போன இலக்கியா இருந்து இனிமே நீங்களா வந்து எங்கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் பண்ணது என்னென்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரீங்களோ அப்போ தான் அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம கௌதம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போகிறாரு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போக மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி கொசு தொல்லை அடிக்கடி வரும், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. பாடி பில்டர்னு வேறு சொல்லிடுறான் ஊருக்குள்ளே. இவன் தாங்க எனக்கு தெரிஞ்ச இலக்கியாவை கிட்னாப் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவி இருக்காங்கல்ல பைரவி, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொல்ல வெறியில இருக்கான் மவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இருக்காங்க. அதே மாதிரி போய் பேசவும் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போயிட்டு அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி இதை பார்த்துக்க, உனக்கு நான் ஹெல்ப் செய்கிறேன், உனக்கு நான் காசு கொடுக்குறேன், ஆனால் நீ பண்ண வேண்டியது இப்போ இலக்கிய அந்த வீட்டை விட்டு அவளே வாண்டடாக போயிருக்கா, அது அப்படியே பர்மனெண்ட் ஆகணும், அப்போ அங்கே தான் வருவா, அவள் வரவளை எதனா ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறது ஏன் சொல்கிறது தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான ஒரு விஷயத்துல யோசிச்சுன்னு இருக்காங்க. சரி பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இலக்கியாவை அர்ஜுன் திடீர்னு பார்க்குறாரு. அவர் ரொம்ப நாள் சொந்தம். அவர் வந்து என்ன இலக்கியா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே நீ இலக்கியா நீ பண்ண தப்பு, நீ சொன்னதை புரிய வச்சுக்கலாம்ல, கௌதம் பற்றி உனக்கு ஆல்ரெடி தெரியும், சரி நீ கௌதம் விட்டு இருக்க முடியுமா, நடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை அங்கே கூட்டின்னு போயிட்டு இலக்கியாவை கௌதம் கிட்ட ஒப்படை. கௌதம் வந்து ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் பண்ணது அது மட்டும் இல்லாமல் தப்பு தான் இலக்கியா, நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு விசாரிச்சுக்கணும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதற்காக இப்படி பண்ணாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இதை பற்றி யோசிக்காமல் என்னோட சுய ஞாபகம் அதை மட்டும் தான் நான் யோசித்தேன். என்னோட சுய நினைவை நான் மறந்துட்டு உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே எதுக்காக போனேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கேட்குறேன். இந்த மாதிரி எங்கள் அம்மாவை அடிச்சிட்டா, அதனால் அவளை போய் பொழந்து கட்டணும், அதுக்காக தான் அவன் போனான். போயிட்டு அவளை தாறு மாறாக அடிச்சு விட்டான். எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டின்னு போய் வீட்டில் அட்மிட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றினு அதுக்கப்புறம் வீட்டில் விட்டுட்டு அவளை மிரட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலே எதனா பண்ண உன்னை கொன்றுவேன்னு சொல்லிட்டு மிரட்டி வந்துக்கிறேன். இது எதுவுமே தெரியாமல் உங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு முட்டாள்தனமாக பேசினு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேளுங்க. கேட்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் மேலே நீங்களாக ஒரு பழியை போட்டு அவங்கள ஒரு பக்கம் கஷ்டத்துக்கு உண்டாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை நான் பண்ணது தப்பு தான் இலக்கியா, நான் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்று திருந்திட்டாங்கடாபா, இதுக்கு மேலே தான் திருந்தி வாழ்ந்தா நல்லது தானே ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.